அப்பாடா, எப்படியோ இந்த வருஷத்தோட மொதல் T20 மேட்சை வந்து வின் பண்ணி வெற்றியோட ஆரம்பிச்சாச்சுப்பா. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சந்தோஷத்தோட வந்து சொல்ற மாதிரிதான் இந்தியா வந்து ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான ஃபர்ஸ்ட் T20 மேட்ச்ல வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 158 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம், இதெல்லாம் ஒரு ஸ்கோரா, ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா ரோஹித் சர்மா வந்து ஒரு ரன்னு கூட எடுக்காம ரன் அவுட் ஆயிட்டாரு. இது வந்து நிறைய பேருக்கு ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா ரோஹித் சர்மா வந்து போன T20 world cup விளையாண்டது, அதுக்கப்புறம் இப்பதான் ஃபர்ஸ்ட் T20 match வந்து விளையாடுறாரு. இது ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுப்பாரு, எப்படியாவது ரோஹித் சர்மா கடைசி வரைக்கும் நின்னு இந்த மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவாருன்னு நினைச்சோம். ஆனா சுப்மன் கில்னால ரோஹித் சர்மா தேவையில்லாம ரன் அவுட் ஆயிட்டாருங்க. அவர் கரெக்டா தான் வந்து ஓடி வந்தாரு. ஆனா ரோஹித் சர்மா சுப்மன் கில்லை பார்த்து ஓடு ஓடுன்னு சொன்னாரு, அது அவருக்கு கேட்கல போல. இதனால அவர்னால வந்து ரோஹித் சர்மா வந்து அவுட் ஆயிட்டாரு. அதனால மனுஷன் முறைச்சுக்கிட்டே தான் வந்து வெளியே போனாப்ல. இதை வந்து பார்த்தோன்னே சுப்மன் கில் வந்து கொஞ்சம் உஷாராயிட்டாருங்க. எப்பா நம்ம வேற ரோஹித் சர்மாவை தேவையில்லாம அவுட் பண்ணி விட்டுட்டோம், இந்த சமயத்துல நம்ம நல்லா விளையாடல, அவ்வளவுதான் நம்மளை தாளிச்சு விட்டுருவாங்க, அதனால நம்ம வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா வந்து விளையாடணும்னு சொல்லி சுப்மன் கில் கொஞ்சம் அதிரடியா வந்து விளையாண்டாரு. ஆனா அவரும் ஒரு கட்டத்துல வந்து முஜீப்போட பால்ல வந்து குர்பாஸ் ஸ்டெம்பிட் முறையில வந்து அவரை வந்து அவுட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திலக் வர்மாவும் சிவம் துபேவும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே பில்ட் பண்ணி நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல திலக் வர்மாவும் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் தாங்க ஜித்தேஷ் சர்மா வந்தாரு. மனுஷன் வந்த மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. எப்பா எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே எப்பயாவது ஒரு தடவை தான், இதை வந்து நான் கரெக்டா பயன்படுத்தி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா வந்து ஜித்தேஷ் சர்மாவும் சிவம் துபேவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல ஜித்தேஷ் சர்மா வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரிங்கு சிங்கும் சிவம் துபேவும் சேர்ந்து 18வது ஓவர்ல இந்த மேட்சை 6 விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்ச் இந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிருக்கோம்னா இதுக்கு சிவம் துபேயோட பேட்டிங் வந்து முக்கிய காரணங்க. ஏன்னா மனுஷன் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. அதே மாதிரி சிவம் துபேயை பொறுத்த வரைக்கும் பவுலிங்லேயே 2 ஓவர் வந்து பவுல் பண்ணி ஒரு விக்கெட் எடுத்து வந்து அசத்திருக்காரு. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பவுலிங்லேயே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்டார்டிங்ல கொஞ்சம் வந்து விக்கெட் எடுக்கலனா கூட அடுத்தடுத்த விக்கெட் எடுத்து வந்து அசத்தி ஓரளவுக்கு ஆப்கானிஸ்தானை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இதனாலதான் இந்த மேட்சை வந்து ஈஸியா வின் பண்ண முடிஞ்சுச்சு. எப்படியோ ஃபர்ஸ்ட் T20 match ஜெயிச்சது வந்து நமக்கு ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்குங்க. இன்னும் அடுத்தடுத்த மேட்ச்ல தான் நம்மளோட விராட் கோலிலாம் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க போறாரு. அவர் எப்படி விளையாட போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா வந்திருக்கு. ஏன்னா சீனியர் பிளேயர்ஸ்லாம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா T20ல வந்து களமிறங்குறாங்க.
இவ்வளவு நாள் யங் பிளேயர்ஸை வச்சுதான் வந்து விளையாண்டுட்டு இருந்தோம். அதனால சீனியர் பிளேயர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து T20ல எப்படி இருக்க போகுது அப்படின்றத பாக்குறதுக்கு ரொம்பவே எதிர்பார்ப்பு அதிகமா வந்து இருக்கு. அதனால செகண்ட் T20 மேட்ச்ல வந்து விராட் கோலி, ரோஹித் சர்மா சேர்ந்து வந்து களமிறங்குவாங்க. அதனால அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது, எப்படி வந்து வீழ்த்த போறாங்க அப்படின்றதான் எல்லாருக்குமே ஒரு பக்கம் பார்க்க வந்து ஆசையா இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வர போற மேட்சஸ்ல வந்து நம்ம இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.